வடமொழியில் சனாதனம் என்றால் பழங்காலத்திலிருந்து என்று பொருள். தர்மம் என்றால் இயற்கையின் விதிகளைப் போல நிலையானது என்று பொருள். இயற்கையின் விதிகள் நிலையானவை மற்றும் நம் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவை. எடுத்துக்காட்டாக, பொருட்கள் அதிக அடர்விலிருந்து குறைந்த அடர்வுக்கு பாய்கின்றன. வெப்பத்திலிருந்து குளிர்ச்சிக்கு ஆற்றல் நகர்கிறது. இவை இயற்கையின் விதிகள். இவற்றை நம்மால் மாற்ற முடியாது. எனவே இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு வழங்குவது இயற்கை விதிக்கு இயைந்த தர்மம் என அழைக்கப்படுகிறது. சனாதன தர்மத்தின்படி வாழ்வது என்பது பழங்காலத்திலிருந்தே நிலவும் இயற்கை விதிகளின்படி வாழ்வதாகும். வருணம் என்றால் வெளிப்புற பூச்சு என்று பொருள். ஜாதி என்பது பிறப்பால் தொடர்புடையது, ஒரு குடும்பத்தை போல என்று பொருள். ஆனால் சமஸ்கிருதத்தில் இவை எதிர்ச்சொற்கள். வருணம் என்பது வெளிப்புறமானது, ஜாதி என்பது உட்பிறப்பை குறிக்கின்றது. நாகரிகத்தின் ஆரம்ப நாட்களிலே ஒரு சமூகத்தை உருவாக்க பல்வேறு குடும்பங்கள் பலவேறு வர்ணங்களை ஏற்றுக்கொண்டன. ஆனால் ஒரு கட்டத்தில் வருணம் ஜாதிகள் மீது திணிக்கப்பட்டது. அந்த திணிப்பை நியாயப்படுத்த சனாதனம் என்ற சொல் பயன்பட்டது. அதாவது இதுவே சனாதனம், பழங்காலத்திலிருந்து வருகிறது, எனவே நீங்கள் அந்த வழியில் மட்டுமே தொடர வேண்டும் என்று வருணங்கள் ஜாதிகள் மீது திணிக்கப்பட்டன. வர்ணங்கள் திணிக்கப்பட்ட ஜாதிகளின் ஊடே ஜாதி பாகுபாடு, இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என பல்வேறு வேறுபாடுகளும் விதைக்கப்பட்டன. இவை அனைத்திற்கும் சனாதனம் அல்லது பழங்காலம் தொட்டு வருவது என்பதே நியாயமாக சொல்லப்பட்டது. சொல்லப்போனால் நம் சமுதாயத்தின் அனைத்து பழக்க வழக்கங்களுக்கும் சனாதனம், அதாவது பழங்காலத்திலிருந்தே இப்படித்தான் வருகிறது, எனவே நாம் அதை தொடர வேண்டும் என்பதாகவே இருந்தது. ஆனால் சனாதன தர்மம் என்பது பழங்காலத்திலிருந்தே வரும் இயற்கையின் விதிகளின்படி வாழ்வது என்பதை குறிக்கிறது. அதன் வேர்கள் வேதம் என்பதால் அதை வைதீக தர்மம் என்றும் அழைத்தார்கள். இந்த வாழ்க்கை முறை நம்முடைய இயற்கை விதிகளை உணர்ந்து புரிந்து கொள்வதன் மூலமும், வேதங்களை ஆராய்ந்து புதிய கருத்துக்களை கண்டெடுப்பதன் மூலமும், சுய ஆராய்ச்சியின் மூலம் அவரவர் நிறைவை அவரவர் தேடுவதாகும். மத என்றால் கருத்து. அந்த கருத்து நமக்குள் வலுப்பெறும் பொழுது நமக்கு கருத்து போதை வந்து அது நமக்கு மதம் ஆகிவிடுகிறது. ஏதாவது ஒரு கருத்தை மட்டும் நம்பி மத அல்லது மத வழியில் வாழாமல் அனைத்தையும் ஆராய்ந்து உணரும் வழியே சனாதன தர்மமாகும். சங்கரரை அவர் காலத்து சனாதன மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சங்கரரை அவர் காலத்து சனாதன மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் காலத்து சனாதன மக்கள் மீமாம்சகர்களாக இருந்தார்கள். அவர்கள் சனாதனம் யஞ்ஞ வழி வாழ வேண்டும் என்று சொல்கிறது என்று சொல்லி சங்கரரை எதிர்த்தார்கள். ஆனால் சங்கரரோ அந்த காலத்து சனாதனத்தை எதிர்த்து வேதாந்த பிரச்சாரம் செய்தார். ராமானுஜரை அவர் காலத்து சனாதன மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அக்காலத்து சனாதனிகள் சூத்திரர்களால் ஞானத்தை பெற முடியாது, அதுவே சனாதனம், அதுவே பழங்காலத்திலிருந்து தொடர்ந்து வருகிறது என்று சொல்லி ராமானுஜரை எதிர்த்தார்கள். ஆனால் ராமானுஜர் வைஷ்ணவத்தை அனைவருக்கும் ஒரு மதமாக நிறுவினார். பசவரை அவர் காலத்து சனாதனிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பசவர் அவர் காலத்து சனாதனத்தை எதிர்த்தே லிங்காயத மதத்தை நிறுவினார். ஆனால் இன்று சங்கரர், ராமானுஜர், பசவர் அனைவருமே சனாதன தர்மத்தின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகிறார்கள். சனாதனத்தின் பெயரால் அவர்கள் காலத்தில் எதிர்க்கப்பட்ட பல துறவிகள் பின்னர் சனாதன தர்மத்தின் ஒரு பகுதியாக மாறிவிட்டனர். மாறிவரும் சூழ்நிலைகளுக்கேற்ப புதிய சிந்தனைகளை உள்வாங்கி தன்னை மாற்றிக்கொள்வது சனாதன தர்மத்தின் இயல்பாக என்றும் இருந்திருக்கிறது.
பழங்காலத்திலிருந்து நிலவும் இயற்கையின் விதிகளில் மிக முக்கியமான ஒரு விதி பரிணாம மாற்றமாகும். சனாதன தர்ம வாழ்க்கை முறை இந்த விதிப்படி இருப்பதால் ஒரு காலத்தில் சனாதனம் என்ற பெயரில் மக்களால் எதிர்க்கப்பட்ட மகான்களும் ஞானிகளும் பின்னொரு காலத்தில் சனாதன தர்மத்தின் சின்னங்களாக மாறிவிடுகிறார்கள். அதாவது மாறி வரும் சூழல்களுக்கு ஏற்றவாறு புதிய யோசனைகள், புதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு மாற்றி அமைத்துக் கொள்ளும் வாழ்க்கை முறையே சனாதன தர்ம முறைப்படி வாழும் வாழ்க்கையாகும். சனாதன முறைப்படி வாழும் மக்கள் அந்த இயல்பை பெற்றிருக்கிறார்கள். மகா பெரியவர் சொன்னது போல நம் அகத்தின் முழுமையை, மனநிறைவை நாம் உணர நமக்கு நாமே வழியமைத்துக் கொள்வதே சனாதன தர்மம் என்று ஆகிவிடுகிறது. ஆனால் இதை சனாதன எதிர்ப்பாளர்களோ அல்லது அதை ஆதரிக்கிறோம் என்பவர்களோ புரிந்து கொள்ளவில்லை. இருவருமே சனாதன தர்மம் என்பது வெறும் சனாதனம், அதாவது பழங்காலத்திலிருந்து இருப்பது அப்படியே தொடர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது சனாதன தர்ம முறைப்படி வாழ்வதல்ல. சனாதன தர்ம முறைப்படி வாழ்வது என்பது பரிணாம மாற்றம் அடைந்து புதிய சிந்தனைகளையும் புதிய கருத்துக்களையும் உள்வாங்கி மாற்றிக்கொள்ளும் வாழ்க்கை. எல்லா சிந்தனைகளையும் உள்வாங்கி அதில் கேள்வி எழுப்பி சுய பரிசோதனை செய்வதன் மூலம் புதிய யோசனைகளுக்கு மாறி பரிணாம வளர்ச்சி பெற்று வாழும் வாழ்க்கை சனாதன தர்ம முறைப்படி வாழும் வாழ்க்கையாகும். பழங்காலத்திலிருந்து இருந்து தொடர்வதை சனாதனம் என்று சொல்லி எதிர்த்தாலும் நாளாவட்டத்தில் அந்த புது கருத்துக்களை உள்வாங்கி புதிதாக தன்னை மெருகேற்றிக் கொள்வதாக சனாதன தர்ம வாழ்க்கை முறை அமைந்திருக்கு. இதற்கு மாற்று என்றால் அது மத அல்லது மத வழி வாழ்வதாகும். அதாவது ஏதாவது ஒரு கருத்தை ஏற்றுக்கொண்டு அந்த கருத்திலோ இல்லது அந்த கருத்து தரும் போதையிலோ என்றும் வாழ்வது மத வழி வாழ்க்கையாகும். நாத்திகம் கூட ஒரு மதமே ஆகும். ஏனென்றால் நாத்திகம் என்ற கருத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அது அந்த கருத்து போதை நமக்கு வந்துவிடும் பொழுது நாம் அதை கேள்வி கேட்பதில்லை. எப்பொழுது எந்த கருத்தையுமே நாம் தொடர்ந்து கேள்வி கேட்காமல் விடுகிறோமோ அப்பொழுது அந்த கருத்து போதை நமக்குள் ஏறி நாம் அந்த மத வழி செல்பவர்களாக மாறிவிடுகிறோம். ஆகையால் சனாதன தர்ம வழி வாழ்க்கை மட்டுமே பகுத்தறிவு வழியாகும்.